ஒரு ஷோல அடிக்கலாம், ஹோஸ்டிங்கிற பேர்ல அந்த பவர் நம்ம கையில வந்துச்சுன்னா ஒரு பொண்ணை எவ்வளவு வேணா அடிக்கலான்ற ஒரு ஈகோயிஸ்டா, இல்ல தன்னை பத்தி அந்த கேம்குள்ள யாராவது பேசிட்டா அதுக்காக அவங்கள அடிக்கணும்ன்ற ஒரு ஈகோயிஸ்டா, ஒரு ஹோஸ்ட்டுங்கிறத மீறி ஒரு மனுஷன் எப்படி இருக்கக்கூடாது. ஒரு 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 பொசிஷன்ல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது சினி இண்டஸ்ட்ரியில நம்ம மத்தவங்களுக்கு எக்ஸாம்பிளா இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கக்கூடாதுன்னா அப்படி ஒரு ஒஸ்ட் எக்ஸாம்பிளை செட் பண்ற ஆங்கிள் தான் ஹோஸ்ட் இருக்காரு. அரோராவை தூக்கி வைக்கிறதாகட்டும், கமருதீன் கேர்ள் ஃப்ரெண்ட் பிடிக்கிறதாகட்டும், அந்த கமருதீன் அரோரா ஒன்னா இருக்கும்போது உங்க கேம் நல்லா இருக்குன்னு கமருதீனை தூக்கிறதாகட்டும், விக்ரம ஒரு கேள்வி கூட கேட்காததாகட்டும். ஏன் சார் அந்த காக்கா விஷயத்துல விக்ரம் கமருதீன் திவ்யாக்கு எதிராக பண்ணும்போது அவ்வளோ கேள்வி கேட்டீங்களே சார், இப்போ ஆதிரைக்கு எதிராக விக்ரம் பண்ணும்போது ஏன் சார் கேட்கல? ஏன்னா அவர் சாரி கேட்டாரு, ஷோலே வந்து சாரி கேட்டாரு, அதனால அது முடிஞ்சு போயிடுச்சு. இல்லை ஆதிரியா அதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணல. ஒண்ணு, அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க பண்ணல, அது அவங்க பெருந்தன்மை சார். நீங்க ஹோஸ்டா இருக்கும்போது நீங்க கேட்க தானே சார் செய்யணும். அப்போ கேட்கணும் அப்படின்னும் போது விக்ரம் அங்க பயந்துட்டு இருக்கான், நீங்க ஒரு வார்த்தை கூட அவனை கேட்காம, அது மட்டும் இல்லாம அவனுக்கு குற்ற உணர்ச்சி இருந்தா அவன் சாரியை கேட்டானா, சாரி கேட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு குற்ற உணர்ச்சி வந்துச்சா? அதெல்லாம் சார் நீங்க ஏன் சார் அந்த ரிஷி மூலம் நதி மூலம் ஆராயவே இல்லை? ஆனா பாருக்கு மட்டும் ரிஷி மூலம் நதி மூலம் ஆராய்ஞ்சு ஒவ்வொருத்தரும் எழுப்பி ஒரு ஒரு எபிசோடு ஃபுல்லா போடுங்களே சார். அவளுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கா இல்லையா? குற்றம் அதை வச்சு அடுத்த வாரம் அவன் நாமினேட் கூட பண்ணானே சார் விக்ரம். இப்போ வந்துட்டு இந்த வாரம் வந்து ஏன்னா அப்படியே பிக் பாஸ்க்கு வலிச்சிருக்கோம், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல. ஏன்பா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணா பிக் பாஸ்க்கு வலிச்சிருக்கோம், ஓகே. நீ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணையே வந்துட்டு ரொம்ப கேவலமா நடத்திருக்க, ஓகேவா? அதுக்கு உனக்கு குற்ற உணர்ச்சி இருக்கு இல்லைன்னு உன் மனசுக்குள்ள போது நாங்க பார்க்க முடியாது. ஆனா அப்படி குற்ற உணர்ச்சி இருக்கிற நீ அந்த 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 எஃப்ஜே வந்து அந்த விஷயத்தை உடைக்கலன்னா நீ கம்முன்னு தான் இருந்திருப்ப. உடைச்சதுனால நீ வந்து உன் குட்டு வெளிப்பட்டுருச்சுன்னு அந்த சாரியை கேட்டா அதுல குற்ற உணர்ச்சி எல்லாம் எதுவுமே கிடையாது, ஓகேவா? அவங்க அப்பா அம்மா அதை பெருந்தன்மையா விட்டுட்டாங்க, அதனால நீ தப்பு செய்யலன்னா அர்த்தம் கிடையாது. ஹோஸ்ட் ஒரு கேள்வி கூட கேட்காத பட்சத்துல அடுத்த வாரம் எங்க விக்ரம்க்கு அந்த காரணம் சொல்லி எல்லாரும் நாமினேட் பண்ணிடுவாங்களோ, இல்ல வந்து விக்ரம்க்கு நெகட்டிவா போயிருமோ, விக்ரம்க்கு ஓட்ஸ் கம்மி ஆயிருமோ அப்படின்னு இந்த வாரம் விக்ரம்க்கு வர வேண்டிய ஓட்ஸுக்கு போன வாரம் வீக்கெண்ட்லயே சொம்பு தூக்குனது ஹோஸ்ட் தான், ஓகேவா? அதனால அவருக்கு ஹைலைட் பண்ணுங்கிறதுக்காக அந்த இடத்துலயும் பாரு வந்து அந்த ஹெல்ப்னு கேட்டதுதான் தப்புன்னு ஒண்ணுமே இல்லாத அந்த வேலை விஷயத்தை எடுத்துட்டு வந்து நீங்க சொம்பு தூக்குனீங்க விக்ரம்க்கு, ஓகேவா? இப்போ அதே வந்து கனியும் விக்ரமும் லைவ்ல பேசினாங்க, நான் அதை பத்தி வீடியோஸ் போட்டிருக்கேன், ஓகேவா? சோ அந்த ஒரு 30 செகண்ட்ஸ் கான்வர்சேஷனை நீங்க அவ்வளவு தூரம் கொண்டு வந்தீங்க விக்ரம்க்கு சொம்பு தூக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லும்போது நீங்க ஹோஸ்டிங்கை தவிர மத்த வேலைலாம் நல்லா பண்றீங்க சார். ஹோஸ்டிங் மட்டும் தான் சார் பண்றது இல்ல, கொஞ்சம் முடிஞ்சா அதை கத்துக்கிட்டு வாங்க சார். இப்ப கமல் சார் பண்ண 7 சீசன்ல இருந்து அட்லீஸ்ட் ஒரு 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 என்ன சொல்றது ஒரு 4-5 வீக்கெண்ட் எபிசோடாவது பார்த்துட்டு வாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் நல்லா என்ன சொல்றது என்னென்ன கான்ட்ரவர்சி பெருசா போன இடத்துலனா அவர் எப்படி அதை அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னு கொஞ்சம் போய் கத்துக்கிட்டு வாங்க சார். கத்துக்கிட்டே வராம காசை மட்டும் வாங்கிட்டு வந்து ஹோஸ்டிங்னு ஒரு 2 கூலிங் கிளாஸை மாத்தி மாத்தி வந்து கலர் கலரா போட்டு வந்து நின்றுட்டு எங்களை ஏமாத்துறீங்களே சார். புரியல சார் எங்களுக்கு. நாங்க இத்தனை சீசனா பாக்குறோம் சார் பிக் பாஸ், நீங்க 2 சீசனா தான் சார் ஹோஸ்ட் பண்றீங்க. ஹோஸ்ட் உங்க கையில எப்போ வரும் பொசிஷன் வருமோ அப்பத்துல இருந்து நீங்க கொஞ்சம் பாத்திருப்பீங்க. நாங்க பிக் பாஸ் வந்து 5-6 சீசனா, என்ன பொறுத்த வரைக்கும் நான் 6 சீசனா பாக்குறேன், மத்தவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே கூட பாக்குறதா இருக்கலாம். ஸோ நான் பார்த்த வரைக்குமே பிக் பாஸ்ல ஒரு புரிதல் இருக்கு, ஹோஸ்டிங் இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இல்ல இப்படிதான் ஹோஸ்ட் பண்ணணும்னு ஒரு புரிதல் இருக்குன்னா காசை மட்டும் வாங்கிக்கிட்டு ஹோஸ்டிங்க்கு அர்த்தமே தெரியாம ஹோஸ்டிங் பண்ணிட்டு ஹெல்ப்புக்கு அர்த்தமே தெரியாம அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு நீங்க உங்க புள்ள படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு அரோராக்கு வந்து ஹைலைட் பண்ணிட்டு என்ன சார் இது நியாயம், புரியல சார் அப்படின்ற மாதிரி இருக்குன்னும் போது இந்த இடத்துல வந்து பிரஜன் வந்து சொன்னதும் பெரிய பெரிய பொய், ஓகேவா? ஹெவி பிஆர் வந்து திவ்யாக்கு இருக்குன்னு வெளியில சொல்லிட்டு உள்ள வந்து நீ திவ்யா கூட சேர்ந்து திவ்யா எங்கேயுமே உன்னை பத்தி தப்பா பேசலன்னா தப்பா திவ்யா பேசுனாங்க பேசுனான்னு ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். அப்போ வந்து திவ்யா வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்லி திவ்யா சாண்ட்ராவை சொன்னதோ இல்ல திவ்யா சாண்ட்ராவை நாமினேட் பண்ணதெல்லாம் ஒண்ணு பண்ணியிருக்காங்களா சார்? அது உங்க கேம் தானே சார். அதையே பாரு உங்க பொண்டாட்டி ஒஸ்ட்டுன்னு சொல்றதையோ இல்ல சாண்ட்ரா வந்து பாரு நாமினேட் பண்ணியிருந்தா நீங்க சும்மா விட்டுருப்பீங்களா சார்? அவ இப்படி பண்றா அப்படி பண்றா. ஆனா திவ்யா பண்ணதை அவங்க சாண்ட்ரா சொல்லும் போதுமே அதெல்லாம் கேம், அதுக்குள்ள நீ பேச முடியாது இல்ல. கனி ஆடுறதும் அவங்க கேம் தான் போது அப்ப திவ்யா அப்ப பாரு ஆடுறது மட்டும் ஏன் சார் உங்க கண்ணுக்கு தெரியல? அதே உங்க பொண்டாட்டியும் பாரு கிட்ட ஒரு மாதிரியும், கமருதீன் முன்னாடி பாரு கிட்ட ஒரு மாதிரியும், கமருதீன் பின்னாடி பாரு கிட்ட ஒரு மாதிரியும், ஏன் அன்னைக்கு அமித் கிட்ட கூட சாண்ட்ரா பேசினாங்களே சார். பாரு வந்து முதல்ல என்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தேன், இப்போ பேசல, ஏன்னு கேட்டா வந்துட்டு கமருதீனாலதான் பேசலன்னா அந்த கமருதீன் வந்து சாண்ட்ரா உங்க பொண்டாட்டி கமருதீனை நாமினேட் பண்ணதுனால அவனுக்கு கோவம், அதனால அவன் பேசலன்னா அதுக்கு வந்து பாரு என்ன பண்ணுவா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்போது அவளுக்கு அவ சாண்ட்ரா கூடவும் பேசணும், அதே சமயத்துல அவளுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள கமருதீனும் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள அவ வச்சிருக்கான்னா அவ வந்து ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்றதுக்காக. ஆனா இங்க இருக்கிறத அங்க எடுத்துட்டு போய் சொன்னாலான்னு கேட்டா சொன்னா, என்ன சொன்னா அப்படின்னு கேட்டா உன்னை பத்தி சாண்ட்ரா சொல்றாங்க, இருந்தாலும் நம்ம ரிலேஷன்ஷிப்புக்குள்ள நான் உன்னை நம்புறேன், 1000 பேர் 1000 சொன்னாலும் நான் உன் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன், அதை நான் பெருசுபடுத்தலங்கிற ஆங்கிள் தான் அதை சொன்னாலே தவிர நீங்க அதையும் ட்விஸ்ட் பண்ணி விடுவீங்கன்னா இந்த வீட்டுல யார் தான் யாரை பத்தி பேசல சார்? இந்த கமருதீனே பாரு பத்தி பின்னாடி பேசலையா? அவ கூட எல்லாம் வாழ